ஹூமாயூன் கபீர் அவர்கள்.
அண்ணன் சீமானின் மாலை நேர அரசியல் வகுப்பை கேட்க வந்திருக்கும் என்னுயிர் ஈரோட்டு சொந்தங்களுக்கும், தமிழரா திராவிடரா என்ற போர்க்களத்திலே தமிழ் தேசியத்தின் அறத்தின்பால் நின்று வாக்குகள் சேகரித்துக் கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் என்னுயிர் நாம் தமிழ் போராளிகளுக்கும், தமிழ்நாட்டின் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ், தமிழ்நாட்டின் பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் என்னுயிர் அண்ணன் Senthamizh Seeman உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கம். திராவிடம் தமிழர்களின் மாண்பை, தமிழர்களின் தொன்மையை, அவர்கள் வேளாண்மை மரபு அறிவியலை எந்த மண்ணிலிருந்து ஒருவர் மறைத்தாரோ அதே மண்ணிலிருந்து அவரை மீண்டும் ஒருமுறை தோண்டி புதைத்து எடுத்து தமிழ் தேசியத்தை நாங்கள் இந்த மண்ணிலே விதைப்போம். அதற்கான முதல் படிதான் என்னுயிர் தங்கை சீதாலட்சுமி அவர்கள். அடிச்சாடி இதுவரை தமிழ் தேசிய போர்வைக்குள் முகமுடிக்குள் இருந்த திராவிடன் ஒவ்வொருவனாக வெளிவர தொடங்கி இருக்கிறான். வழி தாங்க முடியாமல் எங்கள் உயிர் தலைவனோட ஒப்பிடுகிறான். டேய் பிரபாகரன் போராளி, உன் தலைவன் பெரிச்சாலி. முடிச்சிட்டு போயிரு. ஒரு போராளியோட பெரிச்சாலியை நீ சேர்க்காத. என்ன சீர்திருத்தம் செய்து விட்டார் பெரியார்? நீ சரியான ஆண்மகன் இருந்தால் பெரியார் பேசிய வார்த்தையை பேசி இதே ஈரோட்டு கிழக்கில் நீ வாக்குகளை சேகரித்து பார். மானமுள்ள ஒரு பெண் வாக்களிக்க மாட்டாள். பெண் அடிமைத்தனத்தை பேசினால் என்ன செய்ய வேண்டும்? ஆணாதிக்கத்தை ஒழிப்பதற்கான வழிவகைகளை நீங்கள் பேச வேண்டும். அவர் சொல்கிறார், ஒவ்வொரு பெண்ணும் இந்த நிலத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் கர்ப்பப்பை அகற்றுங்கள் என்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி வாக்கு சேகரிச்ச பாரு. மானம் உள்ளவன் நீ வாக்கு சேகரி. இந்த வார்த்தையை சொல்லி living together, enjoyment without responsibility, தாலி கட்ட தேவையில்லை, நீங்கள் இணைந்து வாழுங்கள். இதை சொல்லி வாக்கு சேகரித்து பார். மான தமிழச்சி முறத்தால் அடித்த புலி அல்ல, கக்குஸ் கழுற விளக்கமாத்தால் உன்னை அடிப்பாள். என்ன தத்துவம் பேசிவிட்டார்? என்ன பேசினாரு பெரியாரு? தன் வாழ்நாள் முழுவதும் இந்துக்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய கடவுளை திட்டினார். இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளை விமர்சித்தார். பிராமணர்களை பேசினார். வேற என்ன சாதித்தார்? இதை தவிர இந்த மண்ணில் என்ன சாதித்தார்? ஏன் வேற எதுவும் தெரியாது. இதுல வந்து அவர் தென்னாட்டு சாக்ரட்டிஸா? புல்ஷிட். சாக்ரடீஸ் யாருன்னு தெரியுமா? Politics is the master of the science started by Aristotle. Socrates அவனோட குரு அரிஸ்டாட்டில். இல்ல, அரசியலை வாழ்வியலா கற்பித்தவன் சாக்ரடீஸ். ஆதி சிந்தனையான வரிசையில் வந்த முதலாமானவன் அவன். அந்த சாக்ரட்டிஸோட இந்த சாக்ரட்டிஸ சேர்க்கிறானுங்க. சேருமாது சேருமாது. என்ன சிக்கல்னா, இங்க வந்து மதமா மத உளவியல், ரிலிஜியஸ் சைக்காலஜி இம்பாக்ட்ல இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை ஒருபோதும் நீங்கள் பெரியாரை ஆதரித்து நின்றார்கள். இது திராவிட புரட்டு, திராவிட மாயை, திராவிட பொய். இதை சொல்லித்தான் இந்த சமூகத்தை அழித்தார்கள். முகவரியற்ற சமுதாயமா இருக்கிறது, முகவரியற்ற மக்களாக இருக்கிறார்கள் தமிழர்கள். இடே, நீ பரம்பரை திமுக அல்ல, நீ காளிங்கராயன் பரம்பரை, நீ திருப்பூர் குமரனின் பரம்பரை, தீரன் சின்னமலையின் பரம்பரை, வேலுநாச்சியான் பரம்பரை. என்ன பரம்பரை நீ? கரிகால் பெருவளத்தான் பரம்பரை. உயர்த்தி பிடிக்க வேண்டிய தமிழ் சமூகம் இன்று வீழ்ந்து கிடக்கிறது. சாதி சமய சகதியில் மூழ்கி கிடக்கிறது. சோம்பல் போர்வையில் சொக்கி உறங்கு கிடக்கிறது. இதை எழுப்புவதற்கு தாண்டா தமிழ் தேசிய கருத்தியலை எண்ணுயிரான Senthamizh Seeman விதைத்துக் கொண்டே இருக்கிறான். வெல்லம் வெல்வது தோல்வி அதல்ல எங்களுக்கு முக்கியம். ஒரு தத்துவத்தை, ஒரு கருத்தியலை இந்த நிலத்திலே விதைத்து விட்டான். ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நாங்கள் எங்கள் காலத்தில் அதை அடைவோம். இல்லாவிட்டால் வருங்கால இளைய தலைமுறை பிள்ளைகள் தமிழ் தேசிய இனத்தின் உயிர் இந்த அதிகாரத்தை கைப்பற்றும் ஆட்சி அதிகாரத்தில் வரும். அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அந்த ஆக சிறந்த அதிகாரத்தை நீங்கள் யாரு கையில் கொடுத்திருக்கிறீர்கள்? சொத்து வரி ஏறிடுச்சு, மின்சார வரி, நல்ல சாலை இல்ல, நல்ல குடிநீர் இல்ல, அனைவருக்குமான வேலை இல்ல, கல்வி இல்ல, படிக்க கல்வியில படிக்க கல்லூரி இல்ல, எரிக்க மின்சாரம் இல்ல. இந்த எல்லா சிக்கல்களையும் நீங்க தீர்க்க வேண்டாம். நீங்க யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? எத்தனை ஆண்டு காலம் நீங்க ரெட்டலை சூரியன், ரெட்டலை சூரியன், ரெட்டலை சூரியன், எத்தனை ஆண்டு காலம்? திராவிடன் என்றால் தமிழர்கள் கிடையாது. திராவிடங்கிற ஒரு ஐடியாலஜியா இந்த பூமி பந்திலே கிடையாது. திராவிடனுக்கு மொழி இல்லை, அவனுக்கு நிலம் இல்லை, அவனுக்கு பண்பாட்டு கூறுகள் எதுவும் இல்லை. ஆனால் ஃபேப்ரிகேட்டட் ஃபிகர், கட்டுக்கதைகளால் நிரப்பப்பட்ட ஒரு கருத்தியல் தான் திராவிடம். அதை அடித்து நொறுக்குவதுதான் தமிழ் தேசியம். எவ்வளவு பெரிய ஆளுமையெல்லாம் மறைச்சிட்டான், எவ்வளவு பெரிய ஆளுமையெல்லாம் மறைச்சிட்டான். இந்த காளிங்கராயன் அணையோட டெக்னாலஜி தெரியுமா? உலகத்திலே எங்கேயுமே கிடையாது. கல்லணைக்கு அப்புறம் உள்ள டெக்னாலஜி. கீழ் தளத்திலிருந்து மேல் நோக்கி நீரை பாய்ச்ச வேண்டும், எந்திரங்கள் இல்லாமல்.
பாம்பு எப்படி போகுதுன்னு கவனிச்சிருக்கான் காளிங்கராயன், மான தமிழன் இப்படி பார்த்திருக்கான். இந்த போர்ஸ்ல அப்படி போய் அதுல முட்டி அதுல முட்டி அதுல முட்டி அப்படி ஏறும். என் நம்பர் 1 டெக்னாலஜி காளிங்கராயன். அவனை போற்ற வேண்டிய இந்த மண்ணில் இந்த பெல்லாரி வெங்காயத்தை பேச வேண்டிய நிலைக்கு தமிழ் தேசிய இனத்தை நீங்கள் தள்ளிவிட்டீர்கள். எங்கள் மூத்தோர்கள், எங்கள் முன்னோர்கள் இந்த அயோக்கியர்களில் முகமுடியை கிழிக்காமல் எங்கள் முன்னோர்கள் இறந்து விட்டார்கள். எங்களுக்கு வேற நாதியற்று நிக்கிறான். அது பாருங்க, ஒரு தமிழனோ அரசியல் கருத்தியல் முரண்பாடு இருக்கலாம். ஒரு தமிழனோட வீட்டை முற்றுகையிடுறதுக்கு தமிழர் அல்லாதோர் 32 பேர் சேர்ந்து ஏக்கம் கட்டி வர்றான். இந்த நிலத்திலே மான தமிழர்கள் எத்தனை பேர் சாதிக்கு கட்சி வச்சு நடத்துறீங்க? நாடாருக்கு தலைவர் பெருமக்கள் கட்சி வச்சிருக்கிறாங்க, கோனாருக்கு கட்சி இருக்கு, செட்டியாருக்கு கட்சி, கவுண்டர்களுக்கு கட்சி, அகமுடியருக்கு, மறவருக்கு, கல்லருக்கு, உடையாருக்கு, முதலியாருக்கு, மூப்பனாருக்கு, இந்துக்கும் எல்லா சாதிகளுக்கும் கட்சி இருக்கப்பா. நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆரியத்தாலும் திராவிடத்தால் நீங்கள் அடிக்கப்பட்ட பொழுது, நீங்கள் வீழ்த்தப்பட்ட பொழுது அண்ணன் சீமான் குரல் உங்களுக்காக வந்து நின்றது. ஆயிரம் கருத்து முரண்பாடு இருக்கலாம் என்னுயிர் அண்ணன்மார்களே, சாதியத்தை கட்சி நடத்தக்கூடிய என்னுயிர் அண்ணன்மார்களே, ஆயிரம் கருத்தியல் இருக்கலாம். தமிழர்களால் நீங்கள் ஒன்று இணையாத வரை இந்த திராவிடம் ஆறும் உங்களை கூறு போட்டு பிளந்து பார்த்திருக்கோம். ஒன்றாக வாருங்கள். எப்படி ஐரிஸ் டிவரல்லா, we Irish, we Irish, நாங்கள் ஐரிஸ் என்ற முழக்கத்தை எங்கள் ஐயா சீப்பா ஆதிரத்தார் கேட்டு வந்து இங்க we Tamils, we Tamils, நாங்கள் தமிழர் என்ற முழக்கத்தை வைத்தார். என் அன்பான ஈரோட்டு உறவுகளே, வையுங்கள் ஒரு முழக்கத்தை. இது மஞ்சள் நகரம் மெல்ல மெல்ல மார்வாடி நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு முழக்கத்தை வையுங்கள், we Tamils, we Tamils, நாங்கள் தமிழர்கள் என்ற முழக்கத்தை முன்வையுங்கள். பிறகு வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் இந்துக்கள் என்று, இஸ்லாமியர் என்று, கிறிஸ்தவர் என்று, நாடார் என்று, உடையார் என்று, செட்டியார் என்று, கோணர் என்று, பள்ளர் என்று, பறையர் என்று பிறகு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை இனத்தை அடையாளப்படுத்துங்கள். Primary responsibility my dear, primary responsibility இதுதான் நமக்கு தேவை. நான் இஸ்லாமிய, நாளை பௌத்தத்தை தழுவுவேன், நாளை கிறிஸ்தவத்தை தழுவுவேன், நான் எந்த மதத்துக்கும் செல்வேன். ஒருபோதும் பெல்லாரி வெங்காயமாக என்னால் மாற முடியாது. எல்லா நிலத்துக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கப்பா, ஒரு இருக்கு. ஒருவனை கொண்டாடுறான், மராட்டியன் சுவாஜிய கொண்டாடுறான், மராட்டிய சுவாஜிய கொண்டாடுறான், சுபாச கொண்டாடுறான், வங்காளி, மலையாளி கொண்டாடுறான், பாலகுரு கொண்டாடுறான், பசவண்ணாவை கர்நாடகாக்காரன் கொண்டாடுறான். எங்கள்கிட்ட எவ்வளவு ஆளுமை இருந்தான்டா, ஐயோ ஐயோ, எல்லா ஆளுமே தூக்கி போட்டு மிதிச்சுட்டு இந்த சனியனுங்க பூரா பிறமொழி ஆளும் பூரா ஒவ்வொரு நகரத்தின் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி முக்களை பூரா அவன் சிலைகள் இருக்கே. மான தமிழர்களே, மான தமிழர்கள், உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள். உங்கள் மனசாட்சியிடம் ஒருமுறை பேசுங்கள். என் அன்பான ஊர்களே, இந்த வருகின்ற 5ஆம் தேதி, இந்த 5ஆம் தேதி வாக்கு அல்ல அன்பான மக்களே, இந்த நிலம் யாருக்கானது என்பதை உறுதிப்படுத்துகிற தேவை கட்டாயம் இந்த 5ஆம் தேதி இருக்கிறது. தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்குமான போர் தொடங்கிட்டு அதன் தொடக்கம் இந்த பிப்ரவரி 5 நடக்கணும். மான தமிழனா எங்கள் வரலாற்றை மறக்கணிக்கிற திராவிடனா என்ற சமரில் சமரசம் இல்லாமல் போராடக்கூடிய எண்ணூர் தங்கை சீதாலட்சுமிக்கு மைக் சின்னத்தில் ஒளிவாங்கி செலுத்தி வாக்குகளை செலுத்தி உங்கள் கணக்கை தொடங்குங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.